How the society will develop through this system? Please explain, can we reach the peaceful world?
சமுதாயம் நலம் பெறணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த நினைவே சமுதாயத்தை நல்லா கொண்டு வந்துரும். அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி சொன்னோன்னு சொல்லி சொன்னா அந்த நினைவே போதும். நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே நல்லா இருக்கும். நம்ம நல்லா இருக்க மாட்டோம்னு நினைச்சா நல்லா இருக்க மாட்டோம். அப்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே அது அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போயிடும். அப்ப எதை நல்லது செய்யணுமோ உண்மையில நல்லது செய்யறது மூலமா தான் சொசைட்டி நல்லதா இருக்க முடியும். நம்ம மோசமானதை செய்யறது மூலமா நல்ல சொசைட்டி நல்லதா வரும்னு எல்லாம் சொல்ல முடியாது. அப்ப நல்லதை நம்ம செய்யறது மூலமா, நல்லது செய்யறதுக்கு ஆதரவு கொடுக்கறது மூலமா நாம நம்ம நல்லா இருக்கிறதுக்கு முடியும். சில வருடங்களுக்கு முன்னால திருநெல்வேலி, அதாவது அந்த நேரத்தில் என்னுடைய ஊர் திருச்செந்தூர். ஒரு காலத்தில் அது திருநெல்வேலி மாவட்டத்தோட சேர்ந்திருந்தது. அந்த திருநெல்வேலியில ஒரு சம்பவம். ஒரு ஆட்டோவில் ஒருத்தர் ஒரு 2 லட்சம் ரூபாய் முதல் பணத்தை வச்சுட்டு போயிருக்கிறாரு. அப்போ அவர் எப்படியோ எல்லாம் மிஸ் பண்ணிட்டு அந்த ஆட்டோவை மிஸ் பண்ணிட்டு போயிட்டார். அந்த ஆட்டோக்காரர் என்ன பண்ணாரு, அதை ஒழுங்கா ப்ராப்பராக ஸ்டேஷன்ல கொடுத்து அந்த ப்ராப்பராக சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றதுக்கு அதை முயற்சி பண்ணி சேர்த்துட்டார். அப்போ அந்த ஆட்டோ டிரைவருக்கு என்ன பண்ணாங்கன்னு சொல்லி அந்த திருநெல்வேலியில் ஒரு பாராட்டு விழா வச்சு நடத்தினாங்க. இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு நல்ல விஷயத்துக்கு நாம appreciate பண்றதுனால தான் நல்ல விஷயம் வளர முடியும். அப்ப நல்ல விஷயத்தை appreciate பண்றதே ஒரு நல்ல சேவை அது. இப்போ சில மாதங்களுக்கு முன்னால ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருந்தது. அது எங்க ஊர் பக்கத்துல தான், திருச்செந்தூரை அடுத்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள நடந்த ஒரு சம்பவம். ஒருத்தர் தன்னுடைய மகளுடைய கல்யாணத்துக்காக பேங்க்ல கடன் வாங்குறார். ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்கி அதை என்ன பண்றாரு, ஒரு பையில கட்டி அந்த பைக்ல போட்டுட்டு தொங்க விட்டுட்டு அவர் பைக்ல போறாரு. வீட்டுக்கு போய் பார்த்தானா அந்த பைய காணும். அவர் எங்கேயும் நிற்கல, இடையில எங்கேயோ அத்து விழுந்துட்டுது. அவர் அத்து விழுந்தது தெரியாம அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு. திரும்பி வந்து பார்த்தான்னா ஒரு இடத்துல பைய காணும்.
அவரு என்ன பண்றாரு, சரி இது என்ன பண்ணுமோ தெரியலன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்புறாரு. திரும்பி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குறாரு. அவங்க போலீஸ் ஸ்டேஷன், இவர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுத்தான்னு சொல்லி சொன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஐ டேபிள்ல இவருடைய பை இருக்கு. இவருக்கு புகார் கொடுக்க போகும்போது அவர் டேபிள்ல பை இருக்கு. இதுதான் உங்க பையனா? ஆமாங்கிறாரு. பையன் வாங்கிட்டு வந்துடுவார். இப்ப ரெண்டு இளைஞர்கள் வந்து அந்த பையை கண்டெடுத்து ஸ்டேஷன்ல ஒப்படைச்சதாக பத்திரிகையில செய்தி போட்டிருக்கிறாங்க. என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, இரண்டு வாலிபர்களையும் போட்டிருக்காங்க. பேரும் போடல, ஊரும் போடல. அந்த பத்திரிகை செய்தி இவ்வளவுதான். உண்மையிலே இதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். பேரை கூட போடலை, யாரு கண்டெடுத்தவங்க யாருங்கிற பேரை கூட பத்திரிகையில போடல. அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு நல்ல விஷயத்தை பாராட்டணும், நல்ல விஷயத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கணும். ஒரு பத்திரிகையில வந்து நல்ல செய்திக்கு முன்னுரிமை கொடுத்தோம்னு சொன்னா மற்றவங்களுக்கும் அதை பின்பற்றி நாமளும் நல்லவங்களா இருக்கணுங்கிற ஒரு முன்னுதாரணம் ஏற்படும். ஆனா தேவையில்லாத செய்திகள்லாம் வரும் பொழுது அதனுடைய இம்பாக்ட் தான் வருது. முதல்ல நல்லதை நினைக்கிறதே ஒரு நல்ல விஷயம். நாமளும் நல்லது செய்யணும், அடுத்தவங்க நல்லது செய்யறதையும் நாம வந்து பாராட்டணும். இதுதான் வந்து நம்முடைய வளர்ச்சிக்கு நல்லதான ஒரு அம்சமா இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், நம்ம ஆகாமிய கர்மா வந்து நல்ல கர்மாவை பண்றது, நிஷ்காமிய கர்மாவை பண்றதும் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும்ங்கிறது என்னுடைய கருத்து. அவருடைய மனதனுடைய செயல்பாடை சொல்ற மாதிரி ஒரு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தொழிலை செய்யும் பொழுது உண்மையில வெற்றி பெறணும். ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொல்லி சொன்னா, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சதுல தோல்வி வந்துருது, தெரியாம செஞ்சோன்னு சொன்னா வெற்றி பெறுதுங்கிற மாதிரி சொல்றார். இப்ப நேற்று ஒரு அன்பர் வீட்டுக்கு வந்திருந்தாரு. இப்போ அவரும் அவருடைய அணுகுமுறையை சொன்னார். அவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எத்தனையோ பரீட்சை எழுதி எத்தனையோ இன்டர்வியூகளுக்கெல்லாம் போனாலும் அவருக்கு ஃபெயிலியர் தான் வந்தது. ஒரு முறை என்ன பண்ணா, நமக்கு ஃபெயிலியர் தான் வரப்போகுது, என்ன ஆனாலும் ஃபெயிலியர் தான் வரப்போகுது, வந்தா வருது போனா போகுதுன்னு சொல்லி இன்டர்வியூ அட்டன் பண்றாரு, பாஸ் பண்ணிடுறாரு. இப்ப என்ன எங்க மனநிலையில வந்து என்ன இயக்கம் ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா, நமக்கு தான் நல்லா தெரிஞ்சிருதேங்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ஏற்படுது. அப்போ அதனால என்ன சொன்னா, அந்த அவர் அது என்ன தன்னம்பிக்கை இருக்கிறது தப்பு இல்லை, ஆனா அது வந்து அந்த ஈடுபாட்டை குறைச்சிட்டுன்னு சொன்னா தப்பாயிடும்.
நம்ம ஈடுபாட்டை செய்யறத வந்து தன்னம்பிக்கையை உற்சாகப்படுத்திச்சுன்னு சொன்னா மன ஈடுபாட்டோட தான் வெற்றி பெற முடியும். மன ஈடுபாடெல்லாம் வெற்றி பெற முடியாது. ஆனா என்ன சொன்னா நமக்கு தான் தெரியுமேங்கும் பொழுது அதை மனசு அதுல கவனம் செலுத்தாம நம்ம பாட்டுக்கு அதை கவனம் செலுத்தாத தன்மையில இருந்தோம்னு சொன்னா வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப மன ஈடுபாடு தான் வெற்றிக்கு வாய்ப்பு. நம்ம செய்யறது வந்து தியானமாகவும் தவமாக செய்யறது தான் வெற்றிக்கு வாய்ப்பு. இப்ப நம்ம வந்து நல்லவங்க தான் தெரியுமே சொல்லி ஒரு மேம்போக்கா நினைக்கிறதுனால இந்த அக்கறையை குறையிற ஒரு காரணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சிதம்பரம் நிலவார்பட்டி. மனது பற்றி விளக்கத்தை அறிந்து கொண்டேன். ஆனால் எண்ணம், சித்தம், அகங்காரம், உள்ளம் இதை பற்றி விவரங்கள் குழப்பமாக உள்ளது. தெளிவுபடுத்த வேண்டுகின்றேன்.
அதாவது நம்ம எல்லாத்தையும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாம் சேர்த்து மொத்தமா நம்ம மனசுன்னு சொல்லிடுறோம். அதை பகுதி பகுதியா பிரிச்சு ஆராய்ச்சி பண்ற ஒரு அம்சமும் இருக்குது. பிரிச்சு ஆராய்ச்சி பண்ணும் பொழுதுதான் மனங்கிறது அலைவாயக்கூடிய அம்சத்தை வந்து மனசுன்னு சொல்றோம். இது சரியா தப்பான்னு சொல்லி சீர்தூக்கி பார்க்கறது வந்து புத்தின்னு சொல்றோம். இது இப்படிதான் செய்யணும்னு ஒரு முடிவு எடுக்கிறத வந்து சித்தம்னு சொல்றோம். இது நான் தான் செய்யறேங்கிற உணர்வோட செய்யறத அகங்காரம்னு சொல்றோம். இப்ப இதை வந்து நம்ம மொத்தத்துல நம்ம மனசுன்னு சொல்லி அதை நம்ம மொத்தமா எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அதை மொத்தமாவே மனோ இயக்கம்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அதை பிரிச்சு பார்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. இதுல நம்ம தெரிஞ்சிட வேண்டிய இயக்கம்னு சொல்லி சொன்னா மனோ இயக்கங்கிறது நம்முடைய இயல்பு அடிப்படையா வச்சுதான் நம்ம மனோ இயக்கம் இருந்துட்டு. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில எல்லாரும் மாதிரி ஒரே மாதிரி ரெஸ்பான்ஸ், ஒரே மாதிரி எதிர்விளைவு, ஒரே மாதிரி ரியாக்ஷன் எல்லாருக்கும் ஏற்படும்னு சொல்ல முடியாது. இப்ப நம்ம வந்து ஒரு பஜார்ல போயிட்டு இருக்கிறோம். பஜார்ல போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கூட்டமா கூடியிருக்கிறாங்க. கூடியிருக்கிறோம்னு சொல்லி சொன்னா நமக்கு நம்ம எல்லாருமே போயிட்டு இருந்தோம்னா நம்ம எல்லாருடைய உணர்வுலையும் ஒரே மாதிரி எண்ணம் ஏற்படாது. ஏன் இப்படி கூடியிருக்கிறாங்க, ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நினைக்கலாம். இன்னொருத்தர் என்ன நினைக்கலாம்னு சொல்லி சொன்னா ஏதோ வித்த காட்டிக்கிட்டு இருப்பாங்க போல அதை பார்த்துட்டு இருக்காங்க நினைப்பாங்க. இன்னொருத்தவங்க என்னன்னு தெரியலையே எட்டி பார்ப்போம்னு சொல்லி போவாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க இயல்புக்கு தகுந்த ரியாக்ஷன் அவங்கள்ட்ட வந்து வெளிப்படும். இப்ப இது வந்து நேச்சுரல். இப்ப இதெல்லாம் வந்து அந்த இயல்புல உள்ள வெளிப்பாடு. அந்த வெளிப்பட்ட இயல்பை நம்ம என்ன பண்ணணும்ங்கிறதான் நம்ம அடுத்த கேள்வி. இப்ப சிலவங்க வந்து மனமற்ற நிலைக்கு போகணும்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மனமற்ற நிலைன்னு சொல்லும் பொழுது அது எதை மீன் பண்ணுன்னு சொன்னா, இந்த மனசை 4 பங்கா பிரிச்சு அதுல ஒரு பகுதியை மனசுன்னுட்டு சொல்லும் போதுதான் மனமற்ற நிலைங்கிற வார்த்தை சரியா வரும்.
மொத்தத்தில் நம்ம மனமற்ற நிலைன்னு சொல்லும் பொழுது அப்படி ஒரு மனமற்ற நிலையே கிடையாது. இப்போ மனதில் வந்து சொல்றதுன்னா மனதினுடைய போராட்டமற்ற நிலை தான் நமக்கு முக்கியமானது. அப்போ மனதில் வந்து ஏதாவது ஒரு இயல்பு வந்து வெளிப்படும், அந்த இயல்புக்கு தகுந்த உணர்வு வெளிப்படும். ஆனால் அந்த வெளிப்படுற உணர்வு என்னன்னு சொன்னால் தற்காலிகமாக அது வந்து போய் மறைஞ்சிரும். அது ஒரு வினாடி தான் அது இருக்கும், அடுத்த வினாடி அது மறைஞ்சு போயிடும். அதை நம்ம சீரமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ நாம ஏதாவது சீரமைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணாதான் அங்கே பிரச்சனை. சீரமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலைன்னா ஒரு பிரச்சனை தன்னாலே அது எல்லாமே சால்வ் ஆயிடும். தேவைப்பட்டால் நம்ம அதை அடாப்ட் பண்ணிடலாம், அதை அவங்க அங்கீகரித்து நம்ம அதை வந்து ஒரு செயலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டு சிட் அவுட் வெளியே வராண்டாவில் உட்காந்துருக்கிறோம். அப்போ இந்த தெருவில் நமக்கு ஒருத்தர், நமக்கு நிறைய நபர்கள் போயிட்டே இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களும் போவாங்க, தெரியாதவங்களும் போவாங்க. நமக்கு தெரிஞ்சவங்கள போகும்போது ஹலோ சார் சௌக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்டாங்கன்னா அவங்க கேட்டு திறந்துட்டு உள்ள வந்துருவாங்க, நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லி கேட்டு போவாங்க. நம்ம ஒண்ணுமே சொல்லணும்னா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இதே மாதிரி தான் நமக்கு எத்தனையோ உணர்வுகள் நம்மளறியாமலே வந்துகிட்டே இருக்கு. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உணர்வுகள் வருது. நம்ம தேவை இருந்துன்னு சொன்னா அதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். தேவையில்லைன்னா கண்டுக்கிடாம விட்டோம்னா அதுவே போயிடும். அது அவங்க நம்ம கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களாவே போயிடுவாங்க. நீங்க போங்கன்னு சொல்ல வேண்டியதே இல்லை. அப்போ எல்லா உணர்வுகளுமே அது போக்கில் போயிட்டே இருக்கும். எந்த உணர்வுமே நாமளா கூப்பிடுறது இல்லை. நாமளா கூப்பிடுற உணர்வு வேற, தானா வர்றது வேற. இப்போ நம்ம ஒரு சினிமாவில் நடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. டைரக்டர் சொல்றாரு, ஐயா கொஞ்சம் கோவப்படுற மாதிரி நடிங்க, கொஞ்சம் பயப்படுற மாதிரி நடிங்கன்னு சொன்னா நம்ம உணர்வை நாம ஜெனரேட் பண்றோம். நம்ம வாழ்க்கையில் அப்படி நம்ம ஜெனரேட் பண்றது இல்லை. ஒரு சூழ்நிலையில நம்மளறியாமலே வருது. நம்ம கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம், நம்ம கோபம் வரும். பயமே படக்கூடாதுன்னு நினைப்போம், பயம் வரும். துக்கமே படக்கூடாதுன்னு நினைப்போம், துக்கம் வரும். இப்போ இதெல்லாம் வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளறியாமலே உணர்வுகள் வரும். ஆனால் எப்படின்னு சொல்லி சொன்னா அதனுடைய ஆயுள் வந்து அரை வினாடி தான். அது நம்ம சீரமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவே அது தன்னை தனித்தானே போயிடும். அது அதனால என்ன சொல்லி சொன்னா இந்த மனதை வந்து நம்ம அதை அதனுடைய இயக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா அங்கே நம்ம சால்வ் பண்றதுக்குன்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது.
அதே நபர் இரண்டாவது கேள்வி, சேகரிக்கப்பட்ட சஞ்சீத கர்மாவை இந்த பிறவிலேயே போக்க முடியுமா?
சேகரிக்கப்பட்ட
சேகரிக்கப்பட்ட சஞ்சீத கர்மாவை இந்த பிறவிலேயே போக்க முடியுமா?
சஞ்சித கர்மாங்கிறது வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம கையில இல்லை. அதனால சஞ்சித கர்மாவுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ நமக்கு வந்தது பிராரப்தம் மட்டும்தான், அதுதான் நம்ம கையில் எடுத்துட்டு வரோம். நம்ம டீல் பண்றது வந்து அதை மட்டும்தான் நம்ம டீல் பண்ண முடியும். அதனால நாம எதை செஞ்சாலும் அது வந்து பிராரப்தத்தில் மட்டும்தான் டீல் பண்ணும். அதுக்கு மீதி இருக்கிறது வந்து சஞ்சிதத்தில் போய் சேர்ந்துரும்ங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம்.
இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இதுலதான் நம்ம நிஷ்காமிய கர்மாவுக்கு வரோம். நிஷ்காமிய கர்மாங்கிறது வந்து எல்லா கர்மங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நிலைங்கிறது. அங்க கர்மாவனுடைய பந்தமே கிடையாது. எல்லா கர்மாவும் வருது, வந்துட்டு போயிட்டே இருக்கு. நமக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம். இப்ப நம்ம பார்த்தோம், நமக்கு உணர்வுகள் வருது, வாசல் எத்தனை பேரோ போறாங்க, நம்ம வேணும்னா அவரை கூப்பிட்டுக்கலாம், வேண்டாம்னா நம்ம கூட வேண்டிய அவசியம் இல்லைன்னா அவர் பாட்டுக்கு போயிடுவார். இதுதான் கர்மாவுடைய லட்சணமும். அதுதான் நம்ம எடுத்துக்கிட்டது நம்ம கையில தான் இருக்கு. இப்ப இது வந்து என்ன உதாரணமா என்னன்னு சொல்லி சொன்னா, ரமண மகரிஷி கேள்விப்பட்டிருப்பீங்க. ரமண மகரிஷி வந்து ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு அரசன் அவனுடைய கோட்டைக்குள்ள அவன் இருக்கிறான். ஒரு எதிரியினுடைய சேனை வந்து அவனுடைய கோட்டையை முற்றுகையிட்டுருது. இந்த எதிரியினுடைய சேனை வந்து பலம் வாய்ந்த சேனை. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. ஆனா எதிரிகளால அந்த கோட்டைக்குள்ளே நுழைய முடியாது. கோட்டைக்குள்ள நுழையணும்னு சொல்லி சொன்னா சின்ன ஒரு துவாரம் மட்டும்தான் இருக்கும். ஒரே ஒரு ஆள் மட்டும் உள்ள நுழையிற மாதிரி ஒரு துவாரம் மட்டும்தான் இருக்கும். அந்த துவாரத்துல என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னா, ஒருத்தர் நுழையிறா இருந்தா அவர் தலை மட்டும்தான் முதல்ல உள்ள நுழைக்க முடியும். அதுக்கப்புறம் தான் உடலை நுழைக்க முடியும். அவர் சேனை எவ்வளவு எத்தனையோ லட்சக்கணக்கான சேனை இருக்கலாம். ஆனா ஒரு கோட்டைக்குள்ள நுழையணும்னு சொன்னா ஒரு தனிநபராக தான் நுழைய முடியும். அவரும் தலையை மட்டும்தான் முதல்ல நுழைக்க முடியும். அப்படி தலையை உள்ள விட்ட நொட்டாருன்னு சொன்னாலே உள்ள இருக்கிறவங்க தலையை வெட்டி எடுத்துருவாங்க. அதனால எவ்வளவு பெரிய சேனையா இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. இதுதான் வந்து சஞ்சித கர்மா. அப்படிதான் அது எவ்வளவு பெரிய கர்மாவா இருந்தாலும் அது ஒரு துவாரத்துலேயே தான் வந்தாகணும். நம்ம நினைச்சா அதை வேணும்னா பயன்படுத்திடலாம், வேண்டாம்னா அதை விட்டுறலாம், கண்டுக்கிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எப்போ வந்து நம்ம நிஷ்காமிய கர்மாவுக்கு வந்துடுறோமோ எல்லாமே வந்து தானா வருது. வந்த நிமிஷத்துல அந்த கர்மா முடிஞ்சு போயிடும். இது எத்தனை கர்மா எத்தனை அதாவது என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னா, அந்த நம்ம இஷ்டப்பட்டா நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய தகுதி எந்த கர்மாவுக்கு இல்லாம போயிடும். இந்த உலகம் முழுசும் இருட்டா இருக்கலாம், ஆனா நம்ம இருக்க இடத்துல வெளிச்சமா இருக்கு. நம்ம எங்க போனாலும் வெளிச்சத்துல இருந்தோம்னு சொல்லி சொன்னா உலகம் முழுசும் இருட்டா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம சஞ்சித கர்மா எவ்வளவு பயங்கரமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைக்குரியதா இருந்தாலும் சரி, நாம எதிர்கொள்ற இடத்துல வெளிச்சத்துல இருக்கோம்னு சொல்லி சொன்னா எதுவுமே நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதனால சஞ்சித கர்மாவை வந்து நம்ம டீல் பண்ணணுங்கிறது அவசியமே இல்லை. இது எல்லாமே இப்ப நம்ம கையில இருக்கிறது பிராரப்தம் தான். பிராரப்தமும் கூட அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருது. நம்ம வேணும்னா அதை பயன்படுத்திக்கலாம், வேண்டாம்னா நம்ம கண்டுக்கிடலாம், அதுவே போயிடும். அது எல்லாமே வந்து மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. எதுவுமே நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய உரிமை கிடையாது. இப்ப நம்முடைய ஆகாமிய கர்மம் வந்து 60% பலன் உள்ளது.
பிராரப்த கர்மா வந்து ஒரு 40% தான். 20% எக்ஸ்ட்ரா பவர் நம்மகிட்ட தான் இருக்கு. நம்ம எப்போ வேணாலும் நம்ம அதை ஹேண்டில் பண்ணிக்கிட முடியும். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா பிராரப்தத்தினுடைய பலம் வந்து சூழ்நிலையை தான் உருவாக்கி கொடுக்கும். அதை சரியான முறையில் உபயோகப்படுத்துறதும் அதனால பாதிக்கப்படுறதும் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம சரியா யூட்டிலைஸ் பண்ணிட்டோம்னு சொன்னா இதே கான்சிக்வன்ஸ் தான் நம்ம பிறவியை கடந்து அடுத்த பிறவிக்கு போனாலும் இதே நிலை தான். ஆனால் நாம ஒரு தடவை நம்ம வெற்றி கொண்டோம்னு சொல்லி சொன்னா, நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னா அதோட நம்மளோட கர்ம பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சு போயிடும்.